அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சனி உள்ள ஜாதகர் தன்னுடைய குழந்தைகளால் துன்பத்தை அனுபவிப்பவராக இருப்பார். குடும்ப வாழ்க்கையில் கஷ்டங்கள் நிறைந்தவராக இருப்பார். மற்றவர்களால் வெறுக்கப்படுவார். அதிகமான எதிர்மறை எண்ணங்கள் உடையவராக இருப்பார். குழந்தை பாக்கியத்தில் இவருக்கு தடை இருக்கும். திருமணமாகி 5 ஆண்டுகள் கழித்து குழந்தை பாக்கியம் ஏற்படும். பாட்டனார் வழியில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இருப்பார்கள். இவருடைய தாய் மாமன் இளைய வயதாக இருந்தாலும் கூட முதிர்ந்த தோற்றம் கொண்டவராக தோற்றமளிப்பார். இந்த ஜாதகர் எதையுமே தாமதமாகத்தான் சிந்திப்பார். குலதெய்வ வழிபாட்டில் தடை இருக்கும்.